Hello viewers, Aaha Kalyanam today episode. இந்த இடத்துல அழகியை பற்றின உண்மை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்காங்க நாலு பேருமே. இப்போ அந்த ஆசிரமத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு கோடீஸ்வரி ஒரு பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்க ஒரு மாதிரி மென்டல் மாதிரி இருப்பாங்க. அவங்க கிட்ட உட்காந்து அழகியை பற்றி விசாரிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க கிட்ட மாட்டிட்டு நம்ம கோடீஸ்வரி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ச்சே, பைத்தியங்கார்கிட்ட வந்து மாட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ட்டு அந்த அளவுக்கு வந்து கோடீஸ்வரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் மகாவும் ஐஸ்வர்யாவும் போயிட்டு இருந்தா அவங்களுடைய அம்மாவை காப்பாற்றுவாங்க. அம்மா எதுக்காகம்மா லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க, இப்போ நாங்களே வராத இருந்தா கண்டிப்பா உன்னை காப்பாத்திருந்திருக்கவே முடியாதுன்றாங்க. போய் போய் இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிற, இதெல்லாம் உனக்கு தேவையாமான்றாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, இல்லை அதுல இருந்து தப்பிச்சிடலாம் தான் பார்த்தேன்றாங்க. எப்படி தப்பிச்சிடலான்னு பார்த்து இப்போ மாட்டிட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்படுற பார்த்தலன்றாங்க. அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறது, தேவையில்லாத இது மாதிரி வேலை வச்சுக்காதட்டு, எப்படி இருக்கணுமோ அப்படி இருடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களோட வேலைகளை போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருப்பாங்க அழகி பத்தின உண்மை கிடைக்குமான்ட்டு. அப்போ ராஜலட்சுமி ஒரு குழந்தை இருக்கும், அழகியை பற்றி உனக்கு தெரியுமா? அழகி என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவ என் கூடவே தான் இருக்கா அப்படின்னாங்க. என்ன சொல்ற? ஆமாம் இருங்க நான் வரேன்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை எடுத்துட்டு வந்துட்டு இதுதான் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, இவ எனக்கு ரொம்ப பிடிக்கும், அழகின்னு தான் பேர் வச்சிருக்கணும்னே. ராஜலட்சுமி ச்சே, நான் கூட அழகியை பற்றின உண்மை தெரியும் பார்த்தா இப்படி அடிச்சு என்ன ஆச்சு, ஒன்றும் இல்லடா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா மகா பார்த்தீங்கன்னா ரூம்ல போயிட்டு ஃபைல் எல்லாம் செக் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ மேடம் வந்துடுறாங்க. ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. ஏதாச்சும் தப்பு பண்றீங்களா, இந்த ஆசிரமத்தை வந்து கேஸ் போட்டு ஏதாச்சும் பண்ணிட்டு போறீங்கம்மா, நாங்கள் நியாயமா இதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னுவாங்க. அப்போ ராஜலட்சுமி, கோடீஸ்வரி, ஐஸ்வர்யா எல்லாம் வந்துடுறாங்க. மேடம் நாங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணல சரிங்களா, அழகின்னு ஒரு பொண்ணு இந்த ஆசிரமத்தில் இருந்துச்சு, அந்த பொண்ணோட டீட்டெயில் மட்டும் எனக்கு சொல்லுங்க மேடம். நான் உண்மையை சொல்லணும்னா நான் வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு மேடம்ன்றாங்க. எனக்கு அதை பற்றின உண்மை எதுவுமே தெரியாதுன்றாங்க. தயவு செஞ்சு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, 1 லேக் உங்களுக்கு பணம் அனுப்புறேன் மேடம். பணம்லாம் எதுக்கு அனுப்புறீங்கன்றாங்க. நாளைக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் சரிங்களா, தெரிஞ்சால் மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்க. தப்பான வழியில நாங்கள் போகல, சரியான வழியில போகிறோம், நாங்கள் கெட்டவங்களும் இல்லை நல்லவங்க. அந்த குழந்தைய பற்றி ஆதாரம் கிடைச்சிச்சுன்னா ஒரு வாழ்க்கையே நல்லா இருக்கும், அதுக்காக தான். சரிங்க மேடம், எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா உடனே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மகா. என்ன அத்தை, ஒரு ஆதாரம் கூட நம்மளுக்காக கிடைக்கலன்றாங்க. மகா மனசை விடக்கூடாதும்மா, கண்டிப்பாக நம்மளுக்கான ஆதாரம் கிடைக்கும், அது வரைக்கும் நம்ம நம்பிக்கையாக இருக்கணுன்றாங்க. அது நடந்துடும் இது நடந்துடும் எந்த ஒரு பயமும் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. எதை பற்றியுமே யோசிக்காதம்மான்றாங்க. இதை பற்றி யோசிக்க வேணாம் தான் நினைக்கிறேன், இருந்தாலே ஒரு மாதிரி பயமாக இருக்குது, பயப்படாதம்மா அப்படின்ட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இதில் ஒவ்வொன்றும் பிளான் பண்ண மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய சித்ரா. அப்புறம் கௌதம் வராங்க. என்னதாம்மா நடந்துட்டு இருக்கடே, நான் பிளான் பண்ண மாதிரி எல்லாம் சூப்பராகவே போய்கிட்டு இருக்கேன்றாங்க. கண்டிப்பாக வந்து அந்த சேர்மன் இடத்துல நீ உக்கார போற, அந்த விஜய் இல்லைன்றாங்க. ஆமா இந்த விஷயம் தெரிய வந்து பெரிய பிரச்சனை தான் ஆகிட போகுது. டேய் என்னடா பிரச்சனை ஆக போகுது, பிரச்சனை ஆனாலே பார்த்துக்கலான்ற ஒரு தைரியத்துக்கு நான் வந்துட்டேன்றாங்க. இனி எந்த பிரச்சனையும் வராது, வந்தாலே பார்த்துக்கலான்றாங்க. அம்மா நீ சூப்பர் பிளான் போட்டிருக்கம்மா அப்படின்ட்டு அம்மா பிள்ளையும் சேர்ந்து அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.